ஓம் சாந்தி. சுதந்திரம்ங்கிற வார்த்தையை கேட்கும் பொழுது மனசு அப்படியே லேசா பறக்கிற மாதிரி அனுபவமாகுது. அதே நேரத்துல அடிமைத்தனம்னு சொல்லும் பொழுது அப்படியே நம்மளை கட்டி போட்டு ஒரு துக்கத்தை, ஒரு சோகத்தை கொண்டு வரக்கூடிய வார்த்தையாக இருக்கு. எல்லாருமே சுதந்திரத்தை தான் விரும்புறாங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் யாருமே தன்னை கட்டுப்படுத்த கூடாதுன்னு தானே நினைக்கிறாங்க. சுதந்திரம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே விருப்பமான ஒன்றாக இருக்கு. இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேரும் உலகத்துல வேற வேற ஒரு இடத்துல இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான ஒரே சைஸ் உள்ள ஒரு ரூமுக்குள்ள இருக்காங்க. ஒருவர் ஒரு இடத்துல, இன்னொருவர் இன்னொரு இடத்துல. ரெண்டு பேர் வசிக்கக்கூடிய அந்த இடம், சைஸ், ரூம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. ரெண்டு பேருமே மணிக்கணக்கா அந்த ரூமுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒருவர் ஜெயில இருக்கிறார், இன்னொருவர் ஒரு குடிசையில இருக்கார். இவரும் அதே ரூம்ல மணிக்கணக்கா இருக்கிறார். இவரும் யோகியானவர், அவர் தியானத்திலேயே அதே இடத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறார். ரெண்டு பேரும் ஒரே அளவுள்ள ஒரு அறையில தான் அமர்ந்திருக்காங்க. ஆனா இந்த கைதிக்கோ மனசுல பலவிதமான சிக்கல்கள், பலவிதமான எண்ணங்கள், எண்ண ஓட்டத்துல மாட்டிட்டு இருக்கார். ஆனா அந்த யோகி அவரும் அதே இடத்துலதான் உட்கார்ந்திருக்காரு, தியானத்துல அமர்ந்திருக்கார். ஆனா அவர் மனசுல அவ்வளவு ஒரு லேசான தன்மையும் அமைதியும் ஒரு ஆனந்தத்தையும் அனுபவம் செய்யறார். இப்போ பொதுவாக சுதந்திர உணர்வுன்னு சொன்னா பொதுவா எல்லோருடைய மனசுல என்னன்னா, இந்த சூழ்நிலை, இந்த நபர்கள், அதனாலதான் என்னால சுதந்திரமா இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறோம். மனிதர்கள், சூழ்நிலைகள் நம்மை கட்டி போடுவதாக, நம்முடைய சுதந்திரத்தை கட்டி போடுது, தன்னுடைய மகிழ்ச்சியை அது வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுது, என்னுடைய அமைதியை கொண்டு போயிட்டாங்க. அமைதியின்மைக்கு காரணம் என்னை சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க. அதுதான் நம்முடைய சுதந்திரத்தையே கெடுத்து விடக்கூடிய ஒரு விஷயம். நம்முடைய மனம் எங்கெங்கெல்லாம் மாட்டிருக்கு? உண்மையான சுதந்திரம்னா என்ன? நம்ம மனசு பலவிதமான கவலை, துக்கம், பயம், வெறுப்பு, பொறாமை போன்ற பல உணர்வுகள்ல கட்டுப்பட்டு இருக்கு.
எப்போ இவற்றிலிருந்தெல்லாம் நம்ம வந்து விடுபட்டு இருக்கோமோ, இவை இந்த உணர்வுகள், எதிர்மறையான இந்த உணர்வுகள் இருந்தெல்லாம் நம்ம விலகியவனாக நம்ம இருக்கோமோ, அப்பொழுது அதுதான் உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிறது. ஏன்னா அப்பதான் நானு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நான் வாழ முடியும். என் மனசுல ஒரு கோபத்தை நான் வச்சிருந்தேன்னா அந்த உணர்வானது என்ன கட்டி போட்டிருக்கு. என்னுடைய வாழ்க்கையினுடைய அனைத்து மகிழ்ச்சியும் அது வந்து கொண்டு போயிடுது. கோபம், வெறுப்பு, இது எல்லாமே. இப்ப நான் என்னுடைய மனதை இந்த எதிர்மறையான உணர்வுகள்ல இருந்து நான் விடுபடுத்தணும். எப்படி விடுபடுத்துறது? முதல்ல நம்ம ஏன் போய் மாட்டிக்கிட்டோம்? ஏன் இந்த ஒரு பந்தனங்களில்? இதுதான் மனதின் பந்தனம்ங்கிறது. மனசை எது கட்டி போடுது? நம்முடைய எண்ணங்களே நம்மளை வந்து கட்டி போடுது. இப்போ அந்த எண்ணங்களை உருவாக்குறது யாரு? நாம தானே. ஒரு சிலந்தி வலைய பின்னி அதை மாட்டிட்டு இருக்கிற மாதிரி நாமே அனாவசியமான எண்ணங்களை உற்பத்தி பண்றோம். அதை அப்படியே வளர்த்துக்கிறோம். நினைச்சு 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 அதை இன்னும் அதிகப்படுத்தி அதிலேயே நம்ம நாமே மாட்டிக்கொள்கின்றோம். சுதந்திரம் போச்சு, மகிழ்ச்சி வாழ்க்கையில போச்சு, அமைதி காணாம போயாச்சு. அப்ப இந்த உணர்வுகள், இதை நான் எப்படி அதை நான் முடிப்பது? இந்த எதிர்மறையான உணர்வுகளை நான் எப்படி முடிப்பது? ஒரு பெரிய ஒரு கலை தானே அது. மனதை வெல்லும் கலை. தான் தன்னுடைய இந்த உணர்வுகளுக்கு அடிமையாக, கோபத்துக்கு அடிமை. ஒருத்தர் வந்து சொல்றாரு, எனக்கு ரொம்ப கோபம் வருது, என்னால கட்டுப்படுத்தவே முடியல, எனக்கு தெரியுது நான் கோபப்படுறது தப்புதான்னு, ஆனா அதை என்னால வந்து கட்டுப்படுத்தவே முடியலையே சகோதரி அப்படின்னு சொல்றார். அவர் இது கூட எக்ஸ்ட்ராவா சொல்றார். என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஒரு நாள் நான் கோபப்படாம இருந்தேன்னா எதையோ நான் இழந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறார். அந்த அளவிற்கு கோபத்திற்கு அடிமையாகியாச்சு, அடிக்ட். அப்படி ஒரு கைதியா ஆகியாச்சு கோபத்துக்கு. அப்ப எங்கிருந்து ஒரு மகிழ்ச்சி இருக்கும்? அதனால சுதந்திரம் அப்படின்னு சொன்னா இதிலிருந்து, இந்த உணர்வுகளிலிருந்து நம்மளை விடுபடுத்தி கொள்ளணும். தன்னையும் இந்த உணர்வுகள்ல மாட்டி வச்சுக்கிறாங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மத்தவங்களையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. தான் நினைக்கிறபடி அவங்க வந்து பேசணும், தான் நினைக்கிறபடி அவங்க நடந்துக்கணும் அப்படின்னு மற்றவர்களுடைய சுதந்திரத்தையும் மனிதர்கள் பறிக்கிறார்கள்.
இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு உண்மையை நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். என்னன்னா, சுதந்திரம் நம் கையில தான் இருக்கு, வெளியில இல்ல. வெளியில இருந்து வரக்கூடிய விஷயம் அல்ல, மற்றவர்கள்ட்ட இருந்து வரக்கூடிய விஷயம் அல்ல, உள்ளிருந்து வரக்கூடிய விஷயம், தனக்குள்ளே இருந்து வரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த ஒரு சுதந்திரம்ங்கிறது. இன்னொரு ஒரு உண்மை என்ன? எனக்கு சுதந்திரம் இருக்கு. எதற்கான சுதந்திரம்? என்ன எண்ணங்களை கொண்டு வரணும், எந்த விதமான உணர்வுகள்ல இருக்கணுங்கிறதுக்கான முழு சுதந்திரம் எனக்கு வந்து இருக்கு. இந்த சமுதாயத்துல பேச்சு சுதந்திரம் இருக்கு, எழுத்து சுதந்திரம் வந்து இருக்கு, இதெல்லாமே இருக்கு இந்த சுதந்திரங்கள்லாம். ஆனா மனசு சுதந்திரமா இருக்கிறது காணும். அதனால இந்த எண்ணங்கள் இருந்து தன்னையும் விடுபடுத்திக் கொள்ளணும். தனக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு. எப்படி மற்ற சுதந்திரங்கள்லாம் வந்து சமுதாயத்துல இருக்கோ அதே போல நான் என்ன நினைக்கணுங்கிறதுக்கான சுதந்திரம் என் கையில தான் வந்து இருக்கு. I have the freedom to think, to feel. அப்போ அந்த ஒரு சுதந்திரத்தை யாருமே தட்டி பறித்து கொண்டு போக முடியாது. அப்போ ஒரு சம்பவம், ஒரு சூழ்நிலை, ஒரு நபர் ஒரு விதமாக நடந்து கொள்கிறார் என்றால் அந்த நேரத்துல எந்த மாதிரியான எண்ணத்தை நான் கொண்டு வரணுங்கிற சுதந்திரம் என் கையில தான் வந்து இருக்கு. அந்த முழு சுதந்திரத்தை நான் வந்து பயன்படுத்திக்கணும். அப்ப சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் சரி, என்னுடைய மனசுல நேர்மறையான எண்ணங்களை என்னால கொண்டு வருவதற்கான உரிமை, சுதந்திரம், முழு சுதந்திரம் என்கிட்டதான் இருக்கு. அதை நம்ம உணரணும். அந்த விழிப்புணர்வு வந்து வரணும். அந்த ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர்றதுதான் ஆன்மீக ஞானம்ங்கிறதே. ஆன்மீகம் நமக்கு என்ன சொல்லுது? நீ ஒரு ஆத்மா, இந்த உடல் அல்ல. நீ அந்த பரம்பொருளின் குழந்தை. நீ ஆத்மா, நீ இந்த ஐந்து புலன்களுக்கும் எஜமானன். நீ ஆத்மா, உன்னுடைய மனதிற்கும் நீதான் எஜமானன். எண்ணங்களை உருவாக்கக்கூடியவன் நீதான். இதுதானே நமக்கு ஆன்மீகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த ஒரு ஆன்மீக விழிப்புணர்வு வரும் பொழுது அந்த சுதந்திரத்தை நாம் திரும்ப பெறுகின்றோம். மனசு சரி பண்ணணும்னா புத்திய முதல்ல வந்து சரி பண்ணணும். புத்திக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வு வந்து கொடுக்கணும். அப்பதான் மனசே வந்து அடங்கும். இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அவங்க ஏன் தான் இப்படி செய்யறாங்களோ தெரியல, எனக்குன்னே இப்படி வந்து தொல்லை கொடுக்குறாங்க, எனக்குன்னே தான் இப்படி நடக்குது அப்படின்னு மனசுல அப்படியே படபட படபடன்னு எண்ணங்கள் வந்து அப்படியே கட்டி போட்டுருது.
அப்போ அந்த புத்தி வந்து சொல்லணும். புத்தியில நல்ல அறிவு, ஆன்மீக அறிவு இருக்கும் பொழுது புத்தி வந்து சொல்லும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா தான் இருப்பாங்க. ஒவ்வொரு ஆத்மாவும் தனித்தனி. பிறரை மாற்றுவது உன்னுடைய கையில இல்ல. யார் எப்படி இருந்தாலும் உன்னுடைய உள்மன அமைதி நீ தக்க வைத்துக் கொள்ள முடியும். அமைதி உனக்குள்ளேயே இருக்கின்றது, உன் கழுத்து மாலையாக இருக்கின்றது அப்படிங்கிற அந்த ஒரு ஆன்மீக ஞானம் புத்தியிலிருந்து புத்தியில உட்கா அமர்ந்திருக்கும் பொழுது அந்த ஒரு முழு நம்பிக்கை அதுல வரும் பொழுது அந்த உணர்வு மேலோங்குது. அந்த புத்தி என்ன பண்ணுது? அந்த உணர்வை மேல் எழுப்பி இந்த வீண் எண்ணங்களை அப்படியே வந்து முடிச்சிடுது. ஏன் எதுக்குங்கிற கேள்வியெல்லாம் ஓடியே போயிடுது. அப்பதான் நம்ம மனம் சாந்தம் அடைகின்றது. அதுதான் சுதந்திரம் அடைந்த மனதினுடைய ஒரு அடையாளம். அதனால நமக்கு நம்மை சுற்றி என்ன சப்தம் இருந்தாலும் சரி, சப்தமான சூழ்நிலையிலும் என்னால் அமைதியை என்னால் அனுபவம் பண்ண முடியும். எப்போ அந்த சப்தமான சூழ்நிலையும் நான் புத்தியால புரிந்து கொள்றேன், ஏற்றுக்கொள்கிறேன். அந்த அக்செப்டன்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை ஆங்கிலத்துல நம்ம சொல்றோம், ஏற்றுக்கொள்ளல் அப்படின்னு. எப்போ அந்த ஏற்றுக்கொள்ளும் தன்மை இருக்கும், என்னை சுத்தி என்ன சப்தம் இருந்தாலும் சரி, என்ன மனிதர்கள் எப்படி நடந்து கொண்டாலும் சரி, நான் அதை ஏற்றுக்கொள்கின்றேன். அது அப்படிதான், இது அப்படிதான்னு. ஏன்னா அதை நான் எதிர்த்து ஒரு பிரயோஜனமும் இல்லையே. இப்படி நடக்கக்கூடாது அப்படி நடந்துதான் நடந்தாச்சு, அப்புறம் என்ன நடக்கக்கூடாது? அதை நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது இப்படிதான் சப்தங்கள் இருக்கும், it's okay அப்படின்னு நினைக்கும் போது என்னுடைய மனதின் அமைதியை நான் தக்க வைத்துக் கொள்ள முடியும். அப்ப பாருங்க, என்னுடைய மனதின் அமைதியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் அதை வெளிக்கொணருவதற்குமான முழு உரிமை, முழு சுதந்திரம் என்கிட்ட இருக்கு. ஆகவே நம்ம சுதந்திரத்தை பத்தி பேசுறோம்னா நாம் அந்த சுதந்திரம் நமக்குள்ள இருக்குங்கிறத உணரணும், அதை முழுமையா பயன்படுத்தணும். நம்ம நம் மனதை இறைவனோடு இணைக்கும் பொழுது, இறைவனுடைய அந்த பந்தத்தில் நம்ம இணைக்கும் பொழுது நம் மனம் இந்த விதமான கவலை, துக்கம், பயத்திலிருந்தெல்லாம் விடுதலை அடைஞ்சு ஒரு சுதந்திரத்தை அனுபவம் பண்ணுது, ஒரு பாதுகாப்பையும் அனுபவம் பண்ணுது, ஒரு சுதந்திரத்தையும் வந்து அனுபவம் பண்ணுது. அதைத்தான் ஒரு பண்டிகையாக வந்து கொண்டாடப்படுகின்றது ரக்ஷா பந்தன் அப்படின்னு. ஒரு பந்தனத்துல வரும், எதற்காக? ஒரு ரக்ஷைக்காக, பாதுகாப்பிற்காக. ரக்ஷா என்றால் பாதுகாப்பு, பந்தனம் அப்படிங்கும் போது கட்டுப்படுதல். அப்போ ஒரு பாதுகாப்பிற்காக கட்டுப்படுதல் அப்படின்னா என்ன? நாம இறைவனுக்கு கட்டுப்படுறோம், அவருடைய வழிகாட்டுதலுக்கு நம்ம கட்டுப்படுறோம், நம் மனதை அவர் அவரோட நம்ம இணைத்து கட்டிக்கொள்றோம்.
அப்படி அதுதான் தியானம்ங்கிறது. சோ அவ்வாறு நம்ம மனச அவர்தான் என்னுடைய தாயும் தந்தையுமாய் இருக்கின்றார் அப்படின்னு அவரோட நம்ம மனசை இணைக்கும் பொழுது நம்ம மனசு எங்கெங்கெல்லாம் பல விஷயங்கள்ல மாட்டி இருக்கோ அதுல இருந்து விடுபட்டுருது, சுதந்திரத்தை வந்து அனுபவம் பண்ணுது. ஒரு முழு பாதுகாப்பு, துக்கம் துயரத்திலிருந்து ஒரு முழு பாதுகாப்பை அனுபவம் செய்து, அதுதான் ரக்ஷாபந்தனுடைய உண்மையான ஒரு அர்த்தம். ஆகவே இந்த ஒரு வருடத்துல இந்த ரக்ஷாபந்தனத்தை நீங்க இந்த அர்த்தத்தோடு புரிந்து கொண்டு கொண்டாடுங்களேன். பிரம்மா குமாரிகள் வித்யாலயத்துல ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கக்கூடிய நம்முடைய கிளை நிலையங்கள்ல இந்த ரக்ஷாபந்தன் விழாவானது நடக்கின்றது. அங்கு சென்று நீங்கள் இந்த ரக்ஷாபந்தனுடைய ஆன்மீக ரகசியத்தை, அர்த்தத்தை நன்கு புரிந்து கொண்டு ஒரு லிங்க் ஆஃப் லவ் அப்படின்னு கூட சொல்லலாம் அந்த ரக்ஷைய. அன்பின் ஒரு பிணைப்பு. அது எந்த அன்பு? இறைவனுடைய அன்பின் ஒரு பிணைப்பு. மேலும் நாம் அனைவருமே ஒரே தந்தையின் குழந்தைகள், சகோதரர்கள். அந்த உலக சகோதரத்துவம்ங்கிற அந்த அன்பின் பிணைப்பால உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் இந்த ரக்ஷாபந்தன் நிகழ்ச்சியில. அதற்காக ஆஹ் இந்த ஒரு டிஸ்கிரிப்ஷன்லயும் உங்களுக்கு அந்த லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான விஷயங்களை நீங்க தெரிந்து கொள்வதற்காக அவசியம் நீங்கள் இந்த ஒரு ஆன்மீக அர்த்தத்தை புரிந்து கொண்டு உங்களுடைய சுதந்திரம் உங்கள் கையில தான். அன்பின் அந்த ஒரு பிணைப்பால் நாம் எல்லோருமே ஒன்றுபடுவோம். ஒரு பொன்னான உலகத்தை நாம் படைப்போம். நன்றி. ஓம் சாந்தி.